வணக்கம். இன்னைக்கு Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான இரண்டு சினை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சங்கரன்கோயிலுக்கு கீழ்ப்பக்கம் கழுகுமலைக்கு கொஞ்சம் தெற்கு பக்கம் ஒரு சிறிய கிராமத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பண்ணை போட்டு மாடுகள் வச்சுருக்காங்க. எதுக்காக தலையத்து கிடையாது செலக்ட் பண்ணாங்கன்னா ஒரு 10 வருஷ காலங்களுக்கு கவலை இல்லாமல் வச்சுக்கலாங்கிறதுக்காக. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஈத்து மாடை அவங்க ட்ரை பண்ணல. தலையத்தில் இருக்கக்கூடிய பால் நமக்கு போதும், நமக்கு வந்து மாடை பொறுத்தவரையில் அடுத்தடுத்த ஈத்துக்கு ரெடி பண்ணால் போதும் அப்படிங்கக்கூடிய கணக்கில் இது பண்ணாங்க. மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான மாடு. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மோட்டி மாடுகளோட காம்புகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் சூப்பராக இருக்கும். குறை காம்பு கிடையாது, நல்லா நீள காம்புகள். மாட்டை பொறுத்தவரை நல்லா நெட்டு உயரமான மாடு, சரியான ஹைட்டு. உங்களுக்கு வீடியோவில் மாடாக தெரியாது, ஆனால் பக்காவான ஹைட்டில் உள்ள மாடு. அழகான முகத்தில் ஒரு நெத்தி வெள்ளை இருக்குது, நல்ல கட்ட முகம்தான். அதனால் மாடுகள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். மாட்டை பார்த்திங்கன்னா நாலு காலுகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திடமாக நல்லா தூண் மாதிரி நல்லா ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டு மாடுமே கண்டு போடுறதுக்கு குறைஞ்சது ஒரு 25லேருந்து ஒரு 40 நாள் பிடிக்கக்கூடிய தன்மையில் இருந்துச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன மாதிரி ஃபுட்டு வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருந்தோம். ஆனாலும் திரும்ப வந்து நம்மளோட கஸ்டமர் இதை மாதிரி மாடு வாங்கினீங்கன்னா என்ன ஃபுட்டு வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, மாட்டை பொறுத்தவரையில் எப்போவுமே நைட்டு டைம் வந்து நம்ம பருத்தி விதை வைக்கணும். அந்த பருத்தி விதை எப்படி இருக்கணும்னா நாட்டு விதையாக தான் இருக்கணும். அதோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் மாறுபடும். குறைஞ்சது 78 ரூபாயில் இருந்து 84 ரூபா வரைக்கும் அந்த விதைகள் வரும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து. அந்த விதைகளை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வைக்கணும்னு பார்த்திங்கன்னா, நம்ம நாளைக்கு விதை வைக்கணும்னு நினச்சா நம்ம வந்து இன்றைக்கி சாயங்காலமே ஒரு 6 மணி பொழுதில், இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு அந்த விதைகளை நனைய வச்சுட்டு நாளைக்கு அதிகாலை சனிக்கிழமை அதிகாலை அந்த விதையில் இருக்கக்கூடிய தண்ணிகளை தூர வடிகட்டணும். வடிகட்டிட்டு அந்த விதைகளை ஒரு லைட்டாக ஒரு நிழல் பகுதியில், கொஞ்சம் வெயில் பக்கத்தில் அடிக்கக்கூடிய ஏரியாவில் உள்ள நிழல் பகுதியில் நம்ம வச்சோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்குள்ளே கொஞ்சம் முளை கூறிடும். முளை கூறினா முளைச்சி வரும். அதை வந்து நைட்டு ஒரு 10 மணி 9 மணிக்கு நம்ம வந்து மாடுகளுக்கு ஒரு 3/4 கிலோ கணக்கு பண்ணி அரை கிலோ தாராளமாக கொடுக்கலாம். சில பெரும் மாடாக இருந்துச்சுன்னா 3/4 கிலோ கொடுக்கலாம். நம்ம ஒரு அரை கிலோ விதையும் அது கூட கடலை புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா நனைய வச்சதை அது கூட பிணைஞ்சி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடும். மாட்டை பொறுத்தவரை அப்புறம் சூப்பராக மடி வைக்கும். மாட்டுக்கு பெரும்பாலும் மண் தரை தான் பெஸ்ட்டு. எல்லோரும் சிமெண்ட் தரை போட்டால் தான் மாடு வளர்க்குறோன்னு நினைக்கிங்க, அப்படி கிடையாது. மண் தரை தான் பெஸ்ட்டு. செனை மாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு மண் தரை தான். நான் சிமெண்ட் தரையில் போட்டிருந்தோம்னா மடியில் வந்து பார்த்திங்கன்னா நீர் கட்டி, அந்த செனையில் வரக்கூடிய நீர் கட்டு ரொம்ப பெருசாக வந்துடும். அதே இது வந்து பார்த்திங்கன்னா மண் தரையில் போட்டால் கரெக்டான அளவான மடி வைக்கும். நீங்கள் இந்த பருத்தி விதை புண்ணாக்குகள் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக மடி வச்சிட்டிங்கன்னா அதை வந்து கொஞ்சம் நிறுத்திடுங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா செனையிலையும் நம்ம கண்டு போடுறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மண் தரையிலையும், ஈனப்புறம் ஒரு 7 நாள் வரைக்கும் நம்ம மண் தரையில் போட்டால் ரொம்ப நல்லது.
நான் வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சினையில் ஒரு மாதம் வந்து ஈனக்கூடிய பருவம் வரக்கூடிய ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் மண் தரையில் போடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஈன பிறகு வந்து 10 நாள் வரைக்கும் போடுறதுக்காக நம்ம சொல்லுவோம். சிமெண்ட் தரை தான் பெஸ்ட்டுன்னு எல்லோரும் நினைப்பீங்க, அப்படி ஒன்றும் கிடையாது. மண் தரை தான் மாட்டுக்கு எப்போவுமே பெஸ்ட்டு. உங்களுக்கு இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் போன்ற டிஸ்ட்ரிக்கு அளவுக்கு அதிகமான மாடுகள் போயிட்டுருக்கு. இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா நேரில் வாங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. மாட்டை பொறுத்தவரை நேரில் வந்து பார்த்திங்கன்னா மட்டும்தான் சில குறைகள் ஏதாச்சும் இருந்தால் கூட நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். வாங்க, சூப்பராக பெஸ்ட்டாக உங்களுக்கு சூப்பர் மாடாக பண்ணித்தரேன். சரியா?